ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னா, நம்ம ஊர் ஏத்தங்காய் சிப்ஸ் என்ன அது எப்படி செய்வோம்னு பார்ப்போமா. ஒரு சிம்பிளான மெத்தட் தான், ஒன்றும் இல்லை. அதுக்கு நான் வந்து 2 ஏத்தங்காய் எடுத்திருக்கேன். அதுக்கு முன்னாடி இதே மாதிரி ஒரு பாத்திரத்துல கொஞ்சம் தண்ணி எடுத்து மஞ்சள் பொடி போட்டு வச்சுக்கிடணும். எதுக்குன்னா, ஐயோ கொஞ்சம் நிறையவே மஞ்சள் பொடி போடலாம். போட்டுட்டு மிக்ஸ் பண்ணி விட்டுருவோமா. இது எதுக்கு நம்ம இப்படி எடுக்கோம்னா, இந்த வாழைக்காவை தோல் எடுத்தோன்னா, வாழைக்காய் தோல் எடுத்தோன்னே அது கருத்துரும். அதுக்காக வேண்டிதான் என்ன செய்யணும்னா, இதை ஸ்கின் எடுத்த உடனே இந்த தண்ணிக்குள்ள போடும்போது சிப்ஸ் எல்லோ கலர்ல தானே இருக்கும். அதுக்காக மட்டும்தான் இந்த தண்ணியில மஞ்சள் பொடி போட்டு வச்சிருக்கேன். அதாவது இந்த வாழைக்காய் லைட்டா ஒரு இனிப்பு சுவையோடி இருக்கும் சிப்ஸ், இந்த சிப்ஸ். ஏன்னா லைட்டா பழுத்த மாதிரி இருக்கா. செங்காயிலையும் போடலாம், இந்த மாதிரி ஐட்டங்கள்லையும் போடலாம். இதுக்கு வந்து எப்படி ஸ்கின் எடுக்கணும்னு இருக்கலாம். லைட்டா அந்த இதுல லேயர் லேயரா என்ன தெரியுதுல, இதுல வந்து நல்லா கத்தி வச்சு ரொம்ப டீப்பா போடாம லைட்டா போட்டுறணும். போட்டுட்டு நம்ம இப்படி எடுத்துட்டு நான் இருக்கேன் லைட்டா இப்படி ஒரு ஷேக் பண்ணி விட்டுட்டோம்னா நம்ம எங்க எடுத்தோமோ நான் வந்துட்டா இதுதான் ஷார்ட் மெத்தட். சரியா? இப்படி கட் பண்ணிட்டு லைட்டா ஷேக் பண்ணி விட்டாலே போதும், நீட்டா வந்துடும். நம்ம கட் பண்ணிட்டு ரொம்ப டீப்பா கட் பண்ண விடாது, நல்லா ஸ்கின்னுக்கு அளவு கட் பண்ணா போதும். மற்றபடி கத்தியை வச்சு செத்த எடுக்க எதுவுமே செய்யாண்டாம். இந்த ஸ்கின்னை வச்சு நம்ம வந்து தோட்டல் தோரை ரெண்டுமே வைக்கலாம். டேஸ்ட் வைஸ் சூப்பராக இருக்கும். ஏத்தங்கால காய வச்சு நிறைய டிஷ் செய்யலாம். அடுத்த மெயின் டிஷ்ஷாக இதுவும் ஏத்தங்காய் வரட்டினதுன்னு சொல்லுவோம், உப்பேரி. சரி, அது வந்து அடுத்த வீடியோவில் வரும். இதை வந்து நம்ம இதில் போட்டுட்டோம்னா மஞ்சள் கலர்ல ஆயிரும். இதே மாதிரி இதையும் நம்ம எடுத்துட்டு பார்ப்போமா. இது ஏற்கனவே வந்து நான் வந்து ரெடி பண்ணது, பண்ணி பார்த்துட்டு தான் உங்களுக்கு வந்து அதை திரும்பி உங்கள்கிட்ட ஷேர் பண்ணியேன். ஓகே, அதுக்காண்டி கொஞ்சம் கூட எண்ணெய் ஊற்றிக்கிடுவோம்.
இந்த டைம்ல நம்ம என்ன செய்யணும்னா ஒரு கப்பு இல்லைன்னா கிண்ணம் ஏதாவது ஒண்ணை எடுத்துக்கிடணும். கொஞ்சமா என்ன செய்யணும், தண்ணி ஊற்றி விடணும். இப்ப நான் ஒரு அரை கப்பு ஊற்றி இருக்கோம்னா அதுக்கு தகுந்து உப்பு போட்டுடலாம். ஓகே, இப்ப வந்து 2 வாழைக்காய் இப்ப கறி வைக்கிறதுக்கு நமக்கு எவ்வளவு உப்பு தேவைப்படும்னு சொல்லி தெரியும்ல, அதுக்கு தகுந்து உப்பு போட்டுடலாம். இல்லை அப்படி எங்களுக்கு தெரியாதுன்னு உள்ளவங்க வறுத்ததுக்கு அப்புறம் சூடா இருக்கும் போதே கூட வந்து நீங்க உப்பு பொடி மிளகு பொடி நம்ம மிக்ஸ் பண்ணி போட்டுக்கிடலாம். ஓகேயா? நான் வந்து இப்ப நமக்கு அது மெஷர்மெண்ட் கரெக்டா தெரியாததுனால நான் வந்து இந்த தண்ணி தகுந்து உப்பு, தண்ணிக்கு தகுந்துல வாழைக்காய்க்கு தகுந்து உப்பு போட்டிருக்கேன். இனி அடுத்தல ஆட் பண்ணது மஞ்சள் பொடி. வத்தல் பொடி ஆட் பண்ண மாட்டேன், மஞ்சள் பொடி மட்டும் நிறைய போடணும். ஏன்னா சிப்ஸ் எல்லோ கலர்ல தானே இருக்கும். டார்க் எல்லோவா இருந்தாலும் பரவாயில்லை. டார்க்கா இருக்கா? நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சிருவோமா? இனி அடுத்தால என்ன செய்யணும்னா இதை வந்து தண்ணியோடயே நம்ம என்ன செய்யக்கூடாது, சீவக்கூடாது, தொடச்சி விடணும். இந்த மாதிரி ஒரு பேப்பர், டிஷ்யூ பேப்பரோ இல்லை காட்டன் துணியோ எடுத்துக்கிடணும். ரொம்ப ஒன்றும் மஞ்சள் ஒட்டாது. ஓகே, பிளேட் எடுத்துருவோமா? இது வந்து நான் இதுல தான் சீவ போறேன். ஏத்தங்காய் சீவதுக்குன்னே ஒரு சீவல் உண்டு. நான் வந்து இதுலயே சீவிட்டோம்னா
ஸ்ட்ரெயிட்டா அதுலயே கீழ போடலாம்.
அதுலயே போடலாம். நான் வந்து காணிக்கேன்.
ஆ ஓகே.
அப்படி இப்படி வராதவங்க வந்து கத்தி இருக்குல்ல, கத்தி வச்சே கட் பண்ணலாம். கொஞ்சம் திக்கா இருந்தாலும் நல்லா தான் இருக்கும், கடுக்கு கடுக்குன்னு ஆயிரும்.
அதுதான் கரெக்டா.
இந்த ஸ்லைஸா நம்ம எடுத்துட்டோன்னு உண்டுமானா நல்லா கிறிஸ்பியா இருக்கும் செய்யும், கடுக்கு கடுக்குன்னு வராது. ஓகேயா? அதே மாதிரி தனித்தனியா பிரிச்சு தான் போடணுமே தவிர 2 3 சேர்ந்து இருக்க கூடாது, அது சவுக்கு சவுக்குன்னு ஆயிரும். இப்போ நம்ம வந்து அதெல்லாம் பார்த்துக்கிடணும். இந்த மெத்தட்ல நீங்க ரெடி பண்ணலாம். நான் வந்து டைரக்டாவே போட்டுருவேன். அப்போ ஒன்னோடு ஒண்ணு நமக்கு சேராது. சரியா? எண்ணெய் காயிட்டு பார்ப்போம். எண்ணெய் காஞ்சிட்டு நம்ம ஒண்ணு போட்டு பார்த்தோமா? சரியா? நம்ம இதுல என்ன செய்யணும், ஃபர்ஸ்ட் சீவி போட்டுருவோமா? நான் வந்து இது எனக்கு எக்ஸ்பீரியன்ஸ் உள்ளதுனால நான் சீவுகேன். இல்ல இவங்க தன்னாலே எண்ணெயில தூக்கி போட்டாங்கலாம் சொல்லாதீங்க. உங்களுக்கு முடியாதவங்க இந்த மாதிரி ரெடி பண்ணி நம்ம டைரக்டா ஆட் பண்ணலாம். நான் இதுனா எனக்கு வந்து ஒன்னோடு ஒண்ணு ஒட்டாது.
இந்த மஞ்சள் எதுக்கு?
மஞ்சள் எதுக்கு வருதுன்னு சொல்லு பார்ப்போம்.
இல்ல இல்ல, அந்த பழத்தை.
வாரேன் வாரேன், இதுல ஊத்துது. அதுதான் இதுல இந்த வத்தல்ல வத்தல் வறுக்கிறதுலேயே ஒரு பெரிய டாஸ்க் வந்து அதுதான்.
ஓ.
நான் மீடியத்துல வைக்கேன்னா
ம்.
செங்காயா இருந்துன்னா ஸ்பீடா வந்துடும், ஒண்ணுமே மாட்டாது.
மாட்டாது உள்ள.
இதனால அது ஒண்ணும் இல்லை. இப்படி ஆத்துல தண்ணி அலை போகும்ல, அந்த மாதிரி இப்படி லைட்டை நம்ம ஷேக் பண்ணி விட்டுட்டோம்னு வையேன், தனித்தனியா பிரிஞ்சு வந்துடும்.
ம்.
தெரியுதா?
ம்.
இது கூட இந்த அவ்வளோத்தையும் போட்டுருவோம். ஃபுல் ஃப்ளேம்ல வைப்போம். இது ஒரு ஆஃப் குக் ஆன உடனே ஃபுல் முதல்ல எண்ணெயில வந்து இந்த மஞ்சளை கோரி ஊத்திடக்கூடாது. இதெல்லாம் ஒரு ஆஃப் குக் ஆன தெரியுதுல, இந்த டைம்ல என்ன இருக்கலாம் மிக்ஸ் பண்ணி வச்சிருக்கோம்ல உப்பு மஞ்சள் பொடியும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு என்ன இருக்கலாம் ஒண்ணுமே செய்யாது.
ம். ம்.
எதுக்கு இது ஊற்றுவோம்னா கலருக்கு.
கலருக்கு.
இது ஒரு 2 நிமிஷம் அப்படியே கிடக்கட்டு. ஓகே, இது வந்து ஃபர்ஸ்ட் நம்ம தண்ணி உப்பு தண்ணி ஆட் பண்ணோம்ல, அதனால இது கொஞ்ச நேரம் நின்று வேகும். சரி, அதே மாதிரி இந்த சலசலப்பு அடங்கின உடனே தான் நம்ம என்ன செய்யணும்னா எடுக்கணும்.
எடுக்கணும்.
அதுக்கு முன்னாடி எடுத்துட்டோம்னா சவுக்கு சவுக்குன்னு இருக்கும். ஏன்னா நல்லா முருக வேக வைக்கலாம், இதை ஒண்ணுமே செய்யாது. முருக வேக வச்சா டேஸ்ட் வைஸ் நல்லா தான் இருக்குமே தவிர வந்துட்டா கலர் இந்த சலசலப்பு அடங்குறது வரைக்கும் கிடக்கும். எப்படி இப்படி நம்ம இப்படி ஷேக் பண்ணும்போதே ஒரு சவுண்டு கேட்கும், காஞ்ச மாதிரி, நல்லா காஞ்ச மாதிரி. இந்த டைம்ல சிம்ல வச்சிருக்கேன் நான். கேட்டா சவுண்டே இது இப்படிதான் கேட்கணும். சரியா? நம்ம வந்து லைட்டா பழுத்ததுனாலதான் ஒரு மாதிரி ஒரு எல்லோயிஷ் ஒரு கலர்ல தெரியுது.
ரொம்ப கலர்ல பழுத்துட்டு.
பழுத்துட்டா ஒன்றும் இல்லை, அதுதான் டேஸ்ட்டு. இதுல வந்து நான் இன்னைக்கு ஆட் பண்ண பொடி வந்து பெப்பர் பொடி, வத்தல் பொடியும் ஆட் பண்ணலாம், பெப்பர் பொடியும் ஆட் பண்ணலாம். நம்ம லைட்டா என்ன செய்யலாம்,
நீ கொஞ்சம் விட்டா இது இலக பொடி ஆட் பண்ணிருப்பீங்க.
எஸ்
நல்லா இருக்கும்.
சூடோடி ஆட் பண்ணும்போது ஃப்ளேவர் ஒட்டவும் செய்யும், டேஸ்ட் வைஸ் நல்லா இருக்கும்.
ஒட்டிடும்.
இதுல ஒண்ணு எடுத்து தின்னு பாரு, இந்த உப்பு காணுமான்னு பார்க்கணும்ல. சூடு ஆறிடும் உடனே.
சூப்பர்.
எப்படி இருக்கு? கிரன்ச்சியா இருக்கா? சரியா?
அதோட நல்லா இருக்கும்.
இது வந்து அதாவது சிப்ஸ் ஒண்ணு வந்து ரெண்டு மெத்தட்ல போடுவாங்க. கொஞ்சம் பழுத்த காயிலையும் போடுவாங்க. நல்ல பழுத்த காய் வந்து பிள்ளைங்களுக்கு ரொம்ப பிடிக்கும்.
பழுத்த காய் தான் நல்லா டேஸ்ட்.
ஓகே, இதை ஒண்ணு ஒண்ணா போட்டு செகண்ட் ஷிஃப்டையும் போட்டுருவோம்.
செகண்ட் இதுவும் போட்டுடலாம்.
சிம்ல வச்சு போடணும், ஏன்னா ஒண்ணு போல வேகணும்ல.
அப்படியே போட்டுருங்க.
இல்ல இல்ல தள்ளி சில டைம் வந்து ஒட்டிரும் மக்களே.
போட்டு நம்ம தள்ளி விடலாம்.
நம்ம வந்து இதெல்லாம் வந்து இப்ப கிறிஸ்மஸ் நியூ இயர் டைம் வந்து ஏத்தங்காய் ரொம்ப விலை குறைவா தான் இருக்கும். ஏன்னா எல்லாருமே தக்கலை அந்த சைட்ல உள்ளவங்க எல்லாம் ஃப்ரெண்ட் சர்க்கிளா இருக்கட்டு, யாருக்கு வந்து கிறிஸ்மஸை இன்வைட் பண்ணாதா இருந்தா அவங்களுக்கு கொடுக்கக்கூடிய பெரிய ஐட்டம்னா ஏத்தங்காய் கொலை தான் கொடுப்பாங்க. எப்படி ரீதியா பார்க்கறதுக்கு இதுக்கு மஞ்சளை ஊத்தாண்டாமோ, கொஞ்சம் ஊத்துவோம். சரி,
இந்த கலர் இதெல்லாம் ஆஃப் பண்ணிடுங்க.
ஆமா ஆஃப் பண்ணிடுவோமா?
ம்.
இப்படி தட்டும் போது அந்த சவுண்டு கேட்கணும். ஆனா எண்ணெய் வந்து ரொம்ப குடிக்கவே செய்யாது.
ஆமா.
தண்ணி எண்ணெயும் சேர்ந்தாலும் மேல திரைக்கவும் செய்யாது. பத்தியில இதுல ப்ளஸ் பாயிண்ட் என்னெல்லாம் இருக்குன்னு.
அது உப்பு தண்ணி தான் கலக்கணும். சும்மா தண்ணி ஊத்திட்டு.
ஆமா, இதெல்லாம் கொஞ்சம் ட்ரை பண்ணும்போது கஷ்டமா, பார்க்கறதுக்கு கஷ்டமா இருக்கும். செய்து பார்த்தா ஐயா இதா இதுவா அப்படிங்கிற மாதிரி ஆயிரும். நாம லைட்டா இனிச்ச சிப்ஸ்னால நான் வந்து பெப்பர் பொடி ஆட் பண்ணியிருக்கேன். நீங்க வந்து இந்த சூடடி இப்படி நம்ம ஆட் பண்ணிட்டோம்னு வையா, ஆட் பண்ணிட்டு காஞ்ச உடனே அந்த டப்பா எடு. சூப்பரா இந்த மாதிரி ஒரு ஏர்டைட் கண்டெய்னர்ல நம்ம என்ன செய்திடலாம், போட்டு வச்சுட்டோம்னா டிஃபனுக்கு இந்த டிஃபன் சாப்பிடும்போது எடுத்துக்கலாம், ஸ்நாக்ஸுக்கு எடுத்துக்கிடலாம். ஓகே, இதெல்லாம் ரொம்ப சிம்பிளா உள்ள வேலை தான். ஓகே, நம்ம அதை பிளேட்டிங் பண்ணிட்டு காணிப்போமா எப்படி? அதனாலதான் நான் வந்து பெப்பர் பொடி ஆட் பண்ணியிருக்கேன். அது மாதிரி உப்பு கரெக்டா இருந்தனால உப்பு பொடி ஆட் பண்ணல. நீங்க அப்படி உள்ளவங்க சூடா வறுத்து எடுத்தோடனே உப்பு பொடியும் பெப்பர் பொடி, நான் பெப்பர் பொடி இல்லைன்னா சில்லி பவுடர் மிக்ஸ் பண்ணி வச்சுக்கிட்டு நம்ம மேலே போட்டு லைட்டா ஒரு ஷேக் பண்ணீங்கன்னா போதும், எல்லாம் நல்லா அப்சர்வ் ஆயிரும்.
சீவல் இல்லைன்னா கத்தி வச்சே கட் பண்ணலாம் ஸ்லைஸா. ஓகே, இதெல்லாம் ரொம்ப சிம்பிளான மெத்தட் தான். நானே இப்பதான் ட்ரை பண்ணியிருக்கேன். ட்ரை பண்ணல சக்சஸ் ஆயிட்டு. நீங்களும் இதே மாதிரி செய்து பார்த்துட்டு உங்க ஃபீட்பேக்கை கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துல இருக்க பெல்லை கிளிக் பண்ணாதான் நம்மளுடைய வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். இன்னொரு வீடியோல சந்திப்போம். பாய்.